முருகாசரணம். சனிக்கிழமையும் அஷ்டமி திதியும் இணைந்த நன்னாளில் என்ன செய்தால் சிறப்பு? தமிழ் கடவுள்களில் ஒன்றான பைரவர் சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருமேனிகளில் ஒருவராவார். பைரவரை ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்கிர பைரவர் என்றெல்லாம் அழைக்கின்றார்கள். தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்தால் நம்முடைய கடன் சுமை எல்லாம் தேய்ந்து போகும். வளர்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்தால் நம் வாழ்க்கை வளம் பெறும். இதுதான் இந்த வழிபாட்டுக்கு பின்னால் மறைந்திருக்கும் ரகசியம். வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் எந்த நேரத்திலும் பைரவரை வழிபடலாம். ராகு காலத்தில் தான் வழிபட வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. தொடர்ந்து ஆறு வளர்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவரை வழிபடுவதன் மூலம் கடந்த ஐந்து பிறவிகளில் செய்த கர்ம வினைகள் கரையத் தொடங்கும். இந்த வழிபாட்டின் முடிவில் பணக்கஷ்டம் விலகி வருமானம் பெருகும். சனி பகவானுக்கு குருவாக திகழ்பவர் காலபைரவர். சனிக்கிழமையோடு சேர்ந்து வளர்பிறை அஷ்டமி திதி வரும் நாளில் பைரவரை வழிபாடு செய்தால் நமக்கு சனியால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும், வளமான வாழ்க்கை அமையும். எனவே இந்த நாளை நிச்சயம் நாம் தவறவிடக்கூடாது. சனீஸ்வரனும் பைரவரும். கால பைரவர் எட்டு திசைகளையும் காத்து நம்மை வழிநடத்தும் காவல் தெய்வமாவார். ஸ்ரீ பைரவரே சனீஸ்வரனுக்கு வரமளித்து அவரது கடமைகளை செய்ய வைத்த குரு ஆவார். சனியின் வாத நோயை நீக்கியவரும் பைரவரே. தன் சகோதரன் யமதர்ம ராஜா பைரவரிடம் வணங்கி அதிக சக்தி பெற்றதை கண்ட சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையாக தவம் புரிந்தார். சனீஸ்வரனின் தவ வலிமையால் பைரவர் அவர் முன் தோன்றி நல்லது தீயது செய்யும் சக்தியை அளித்தார். அப்போது யாரேனும் கஷ்டத்தில் இருந்தாலும் பைரவரை வழிபட்டு சரணடைந்தால் அவர்களுக்கு சனீஸ்வரன் நன்மையே செய்ய வேண்டும் என்று பைரவர் சனீஸ்வரனிடம் சத்திய பிரமாணம் வாங்கினார். வழிபாட்டு முறைகள். வளர்பிறை அஷ்டமி நாளில் ஸ்ரீ கால பைரவர் அல்லது ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபடலாம். வளர்பிறை அஷ்டமியில் நூற்றி எட்டு காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து அந்த காசுகளை தொழில் புரியும் அலுவலகத்திலோ அல்லது வணிக நிறுவனங்களிலோ வைத்தால் வியாபாரம் பெருகும். வீட்டில் உள்ள பீரோவில் வைத்தால் பணம் சேரும். தொடர்ந்து ஆறு வாரங்கள் அல்லது நாற்பத்தெட்டு நாட்கள் விரதமிருந்து தினமும் நூற்றி எட்டு முறை ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நமக என்ற மந்திரத்தை மனதில் ஜபிக்க வேண்டும். ஸ்ரீ பைரவரை வணங்குவதால் வறுமை, பகைவர்களின் தொல்லை, வியாபார முன்னேற்றம், தன லாபம், பயம் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இழந்த செல்வத்தை திரும்ப பெற பதினோரு அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். பைரவ தீபம் என்பது மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபமேற்றுவதாகும். சனி தோஷம் நீங்க பைரவருக்கு ஒன்பது சனிக்கிழமைகள் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நாலு பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். அஷ்டமி திதியில் பைரவரை தொடர்ந்து வழிபட்டால் நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் விரைவில் வந்து சேரும். லட்சுமி கடாட்சம் கிட்டும். செல்வ வளம் பெருகும். மனதில் புதிய உற்சாகம் பிறக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தைரியம் உண்டாகும். நவகிரக தோஷங்கள் நீங்கிய நீங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூவால் ஒன்பது வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். வறுமை நீங்க அஷ்டமி திதியில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து பதினோரு பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். நன்றி.